எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த புது வருஷம் எப்படிப்பட்ட ஒரு தன்மைகளை கொடுக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எதெல்லாம் ஒரு சாதகமற்ற தன்மையில இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்த்தலாம் வாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முழுமையா உங்களை விட்டு விலகுதுங்க. எட்டு வருஷமா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கண்டிப்பா இந்த ஆண்டு முதல் ஆரம்பிக்க போது என்னென்னு சொல்லிட்டு தெளிவா பார்த்தலாம் வாங்க. மகர ராசி, மகர ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவோணம் முதல் நான்கு அட்சர பாதங்களையும், அவிட்டம் முதல் இரண்டு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மகர ராசி. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கடந்த ஒரு எட்டு வருஷமா பார்த்தீங்கன்னா, இந்த ஏழு எட்டு வருஷமா பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள் தான். இல்லைன்னா இது ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டங்கள் பட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மகர ராசிக்காரங்களை பார்த்து வியப்படையலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க. வாயை விட்டு அழுகாத குறை. சில பேருக்கு இரவு நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தூக்கம் வராது, கண்ணீர் மட்டும்தான் அதிகமா வந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகமா நீங்க பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, பிரச்சனை, சண்டைகள், கருத்து வேறுபாடுகள், சரியான ஒரு வேலை இல்லாத ஒரு தன்மை, வேலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிரந்தர தன்மை இல்லாம ஒரு மாதிரி டெம்பரவரியா வச்சுட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தொழில் செய்றவங்களுக்கு செய்கின்ற தொழில நஷ்டம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையாச்சும் பணத்தை கொடுத்து ஏமாந்து போறது, அல்லது கொடுத்த காசு வராம போறது, எங்கேயாச்சும் போய் மாட்டிக்கிறது. அது மட்டும் இல்லாம ஆன்லைன் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல காசை போட்டு ஏமாந்து போறது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஸோ இப்படியாக வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரியான பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் கண்டிப்பா இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமா உங்களோட வாழ்க்கையில நிறைய நடந்த விஷயங்கள், சரிங்களா? ஸோ ஒரு வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா புரட்டி போட்டிருக்கும். நீங்க ஒரு ஒரு மாதிரியான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்திருப்பீங்க ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இப்படி ஒரு இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்படியே உல்டாவா வந்து பாத்தீங்கன்னா வேறொரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அதாவது வாழ்க்கைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஏழு எட்டு வருஷங்கள்ல நீங்க கத்துக்கிட்டு இருப்பீங்க. எல்லாரும் நினைக்கலாம் சனி வந்து கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாரு, நல்லதை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிச்சயமா சனியை போல ஒரு வாழ்க்கையினுடைய பாடத்தை கத்துக்கிற கிரகம் வேற எதுவுமே கிடையாது. ஒரு கஷ்டத்தை கொடுத்து கஷ்டத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகின்ற ஒரு கிரகம் சனிதான்.
ஒரு அனுபவ பாடம் தான் நீங்க கத்துக்கினது கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமா. இந்த அனுபவ பாடத்தை நீங்க வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு இருபது ஆண்டுகளோட வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட ஒரு தன்மையில வரப்போறீங்க அப்படின்றதுக்கான ஒரு அடித்தளத்தை சனி வந்து போட்டிருக்காரு. சனியை பெருசா தப்பா நினைக்காதீங்க, சரிங்களா? சனின்ற கிரகம் கஷ்டத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையை வந்து முன்னேறத்துக்கான வழியை காமிப்பார். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது வாழ்க்கையினுடைய இன்னொரு பக்கத்தை ஒரு கஷ்டத்தை கொடுத்து இந்த முகங்கள் இப்படித்தான், நீங்க நம்பின எல்லாருமே இப்படிப்பட்ட தன்மையில தான் இருக்காங்க, அதனால வந்து இவங்க நல்லவன் இவங்க கெட்டவன் சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு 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 பிம்பத்தை வச்சிருப்பீங்க. அந்த பிம்பத்தெல்லாம் உடைச்சு எல்லாருடைய உண்மையான முகத்தையும் சனி வந்து காமிச்சிருப்பார் இந்த ஒரு ஏழு எட்டு வருஷத்துல. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்? நிச்சயமா வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு சாதகமான விஷயங்கள் நடக்க போகுது. அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தற்போது சரியாகும். திருமண வயதுல இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா மே மாதம் வந்து குரு பயிற்சி நடக்கும் போதுங்க. ஐந்தாம் இடத்தை விட்டு குரு வந்து ஆறாம் இடத்துக்கு வரப்போறார். அதே மாதிரி ராகு ரெண்டாம் இடத்துக்கு வருவார், சரிங்களா? மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி, மே மாதம் ராகு கேது பயிற்சி பிளஸ் குரு பயிற்சி நடக்க போகுது. ஸோ இந்த குரு ராசிக்கு ரெண்டாம் இட குடும்ப ஸ்தானத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடத்துல ராகுவையும் குரு தொடர்பு கொள்வார். அப்போ நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும் அப்படின்னே சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க, வருமானம் நல்லா இருக்கும், சரிங்களா? பொருளாதார ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்க போகுதுங்க. அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதனால வரைக்கும் உன்னோட வாழ்க்கையில இருந்த வந்த கஷ்டங்கள் கண்டிப்பா சரியாகும். உன்னோட முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். நீங்க எந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது பாத்தீங்கன்னா கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளா உன்னோட வாழ்க்கையில கொடுத்த பிரச்சனைக்கு ஒரு நன்மையான விஷயங்களை திருப்பி கொடுக்க போறார். சரிங்களா? நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ அந்த டபுள் ட்ரிபிளா வந்து சனி வந்து நன்மையா மாத்தி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் அந்த மூன்றாம் இடம், சரிங்களா? உன்னோட முயற்சிகளுக்கு தகுந்த பலன்கள் கண்டிப்பா இருக்கும். அதாவது எதுவுமே பண்ணாம நல்லது நடக்கும்னு கேட்டா கண்டிப்பா நடக்காது, சரிங்களா? நீங்க ஏதாச்சும் நோக்கி ஓடணும், எதாச்சும் நீங்க பண்ணணும். அப்படி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சாதகமான விஷயங்கள் கிடைக்கும் உடனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குரு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வரார். ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போது என்ன பண்ணுவார்னா கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுப்பார், சரிங்களா? அதாவது யாருக்கெல்லாம் அந்த கடன் வாங்கி ஒரு வீடு கட்டணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு லேண்டு வாங்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்க எல்லோருக்கும் இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் கிடைக்கும். கேட்ட இடத்துல கண்டிப்பா கடன் கிடைத்தே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் சுப செலவுகள், சுப பண விரயங்கள், குடும்பத்துக்காக செலவு செய்யறது, குடும்ப உறவுகளுக்காக செலவு செய்யறது, குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்யறது, ஸோ இப்படியாக நல்ல ஒரு செலவுகளை கொடுக்கின்ற ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டமாகவும் நல்ல செலவுகள், சரிங்களா? அதாவது தேவையான விஷயத்துக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மையை குரு பகவான் கொடுப்பார்.
அதே மாதிரி மூணு கூடியவன் ஆறாம் இடத்துல மறையும் போது வந்து பாத்தீங்கன்னா குரு, அதை குரு ஆறுல மறைஞ்சாலும் கூட மூன்றாம் இடத்துக்கு சனி வர்றார். கண்டிப்பா இந்த காலகட்டம் வாழ்க்கையில வெற்றிகளை அதிகப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையே போராட்டமா இருந்தவங்களுக்கு அந்த போராட்டத்திலிருந்து வெளியே வரக்கூடிய தன்மையை குரு பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார். வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் தொழில் யாருக்கெல்லாம் சரியா அமையாம போச்சோ, யாருக்கெல்லாம் தொழில நஷ்டம் ஏற்பட்டுச்சோ அவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி வேலை தேடிட்டோம் நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். மனசுக்கு திருப்தியான வகையில் அந்த வேலையானது இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாருங்க, எட்டாம் இடத்தை கீழே வராருங்க. ஸோ இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போயிட்டு அங்க வந்து வேலைக்காக முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சாதகமா அமையும். அப்ராட் போறதுக்கு நல்ல ஒரு டைம் வந்துடுச்சு, சரிங்களா? யாரெல்லாம் வந்து வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த டைம் நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சி அப்ராட் போயிடுவீங்க, சரிங்களா? ஏற்கனவே வெளிநாட்டுல வசிக்கிறவங்களுக்கு இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பணம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வேலை சார்ந்த வழியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள், தாமதங்கள் கண்டிப்பா விலகும், சரிங்களா? ஏன்னா இந்த ஏழரை சனியில நிறைய பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுத்துருக்கும். படிப்புல கவனத்தை சிதறடிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு ஃபோக்கஸோட ஒரு ஃபோக்கஸோட நீங்க வந்து செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. நல்ல ஒரு ஞாபக சக்தி கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால படிச்சு முடிச்ச உடனே டக்குன்னு வந்து ஒரு வேலை கிடைச்சிரும். அதாவது நீங்க இப்பதான் படிச்சு முடிக்கிறீங்க அப்படின்னா, இந்த வருஷம் முடிக்க போறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் ஜூலைக்கு பிறகு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைச்சிரும், சரிங்களா? ஏன்னா குரு மே மாதம் பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கவும் நல்ல ஒரு வாக்கு சாதனையும் நல்ல ஒரு பேச்சு திறமையை வந்து இந்த குரு உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். உங்க பேச்சின் மூலமாகவே நீங்க அனைத்து காரியங்களையும் சாதிக்கின்ற ஒரு ஆண்டாவும் இந்த ஆண்டு இருக்க போது அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? ரொம்ப பிளஸ் ஆன விஷயம்னா உங்க பேச்சு மட்டும் தான். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால நிறைய வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க அதிக முக்கியத்துவம் தரணும். நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, நிறைய வந்து பாத்தீங்கன்னா மகான்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறது, குருமார்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறது, இதெல்லாம் நீங்க அதிகமா வாழ்க்கையில பண்ண பண்ண பிரச்சனைகள் குறையும், நன்மையான விஷயங்கள் நடக்கும், வாழ்க்கை ஏற்றத்தை கண்டிப்பா நோக்கி போகும் அப்படின்னே சொல்லலாம். மொத்தத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கு? திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், சுப செலவுகள், சுப பண விரயங்கள் கண்டிப்பா உண்டு. ஏன்னா வருமானம் வந்தாதான் செலவு அப்படின்றது பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அப்போ வந்து வருமானமே வர எப்படி செலவு பண்ண முடியும்? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு சுப செலவையும் இந்த ஆண்டு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகள்ல கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, உங்க கெரியர் வைஸும் சரிங்க, பர்சனல் லைஃப் வைஸும் சரிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி எட்டாம் இடத்துக்கு கேது வரனால நீங்க எந்த அளவுக்கு அதிகமா வந்து இறை வழிபாடு செய்றீங்களோ, அதை ஆன்மீகத்துக்குள்ள போறீங்களோ அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும். தொழில் ரீதியா அந்த ஜீவனம் சார்ந்த அமைப்புகளும் கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிஞ்சளவுக்கு நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.